Connecting channel people, நம்மளை kathiresan அவர்கள் இப்போ உயிரிழந்துட்டார் அப்படின்ற நியூஸ் நமக்கு நல்லாவே தெரியும். dhanush அப்பா நான் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே கோர்ட்டில் கேஸ் நடத்தி ரொம்ப பரபரப்பாக சோஷியல் மீடியாவில் ஏற்படுத்திட்டு இருந்த ஒரு நபர் தான் kathiresan அண்ட் meenakshi. So இவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dhanush தான் என்னோட பையன், சின்ன வயசில் அவர் வந்து வீட்டை விட்டு ஓடி வந்துட்டார், அதான் பெருசானதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அவர் தான் எங்களோட பையன் அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக அவர் எங்கள் கூட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி ஜட்ஜு கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. இது கேட்கும்போது எல்லாருமே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா வந்து திரையுலகில் இது வந்து ரொம்பவே சகஜமான விஷயம் தான். அது dhanush சாருக்கு வருதுன்னும் போது தான் கொஞ்சம் வந்து பேரதிர்ச்சி கிரியேட் பண்ணிருச்சு. பட் இருந்தாலும் கூட கடைசி வரைக்கும் வந்து தீர்ப்பு வரத்துக்கு முன்னாடியே வந்து நம்மளோட kathiresan அவர்கள் வயது மூப்பு காரணமாக உயிரிழந்துட்டார், இயற்கையை எழுதிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவங்க ஃபேமிலி ரொம்பவே கடைசி கட்டத்தில் வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளமாக வந்து ரொம்பவே ஸ்டக்காக இருந்திருக்கிறாங்க. அவங்களால சாப்பாடு கூட முடியாமல் இருந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய dhanush சார், அதாவது அவங்களோட ரசிகர் மூலமாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்திங் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணோம், ஒரு மனிதாபிமானத்தில் அடிப்படையில் சம்திங் கொடுத்துருக்காரு. அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட dhanush சார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி எங்களோட ஃபேன்ஸ், அது மட்டும் இல்லாமல் எங்களோட ரசிகர் மன்றம் சார்பில் என்ன பண்ணியிருக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய துணிமணிகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து சாப்பாடு பொருட்கள், நிறைய மளிகை சாமான்கள், வீட்டுக்கு தேவையான ஒரு 1 month 1.5 month 2 months கிட்ட தேவையான நிறைய பொருட்களை ஒரு அட்டைப்பொட்டியில் மொத்தமே பேக் பண்ணி அவங்க வீட்டுக்கு மொத்தமே வந்து அனுப்பிச்சி வைங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து ரொம்ப நாளாகவே என் பையன் பையன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் நான் அவங்களோட பையன் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நான் ரொம்பவே பேசி பார்த்தேன், நிரூபித்து பார்த்துட்டேன். பட் இருந்தாலும் கூட அவங்களுக்கு அது புரியல. அவங்கள வந்து நம்ம பணத்தின் அடிப்படையில் அவங்க அப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவங்க பையனோட ஃபோட்டோ கிட்டத்தட்ட என்னோட பேர் மாதிரியே இருக்குது, கிட்டத்தட்ட எல்லாமே என்ன மாதிரியே இருக்கான் அந்த பையன் பார்க்க. பட் அந்த பையன் இப்போ என்ன ஆனால் எங்கே இருக்கான் எதுவுமே தெரியல. அதனால் அவங்க நான் தான் அவங்க பையன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது அவங்களோட தப்புன்னு கூட சொல்ல முடியாது, அவங்களோட இயலாமைன்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களுக்கு நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை. என்ன அவங்க பையனாக நினச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்றதுனால ஃபினான்ஷியல் பிரச்சனை ரொம்ப ஈடுபட்டுட்டு இருக்காங்க அப்படின்றதுனால என்னுடைய ரசிகர் மன்றம் சார்பில் அவங்களுக்கு ஒரு 2 மாதத்துக்கு தேவையான மளிகை சாமான்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், துணிமணிகள்னு சொல்லி இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அமுச்சு வைங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட dhanush சார் மனிதாபிமான அடிப்படையில் அவங்களுக்கு இப்போ உதவி பண்ணியிருக்காங்க. இது ஃபேன்ஸ் மத்தியில் பெரிய பேச்சுக்களாக ஏற்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் கூட ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா வந்து அவர் சொன்ன விஷயம் தான் ஒரு நல்ல விஷயம். நான் வந்து அவங்கள வந்து தப்பு சொல்லலை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் யாருக்கு தான் தன் மேலே பழி போட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணும். பட் ஆனால் அதை dhanush சார் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது அது ரொம்பவே சூப்பர் சிறப்பான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இதுதான் சோசியல் மீடியா தான் டாக் ஆஃப் the டவுனாக போயிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேர் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்களையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ kathiresan பண்ணுற விஷயங்கள் வந்து கடைசி வரைக்கும் வந்து ஆனால் வந்து போராட்டத்தில் தான் முடிஞ்சிட்டு இருக்கு. அது கையில் இனிமேலும் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி சொல்லியிருக்காங்க. அது என்ன நடக்குதுன்னு தெரியல. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.